Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் என்னை திட்டுறவா சங்கராச்சாரியாருங்கிற பேரை சொல்லின்னா திட்டுவா, என்னால் பகவத்பாதாள் பேருக்கு திட்டு கிடைக்கிற மாதிரி ஆக்கலாமா என்று பெரியவா சொன்ன நிகழ்வை தெரிந்து கொள்ளலாம். ஒரு பிரம்மச்சாரி பிக்ஷையில் ஏதோ ஒரு கீரையை பக்குவம் செய்து வைத்திருந்தான். நல்ல கீரையாக இருந்ததால் சற்று அதிக அளவிலேயே வைத்திருந்தான். பெரியவாள் அவ்வளவையும் அமுது செய்திருக்கிறார்கள். இதை பார்த்து சந்தோஷித்த பிரம்மச்சாரிக்கு அபிமானம் வந்துவிட்டது. மறுநாளும் அதை நிறைய தயாரித்து பிக்ஷையில் சேர்த்திருந்தான். அன்றும் அதனை பெரியவா சாப்பிட்டார்கள். மூன்றாம் நாளும் கீரை தொடர்ந்தது. அன்று பெரியவாள் பிக்ஷை முடித்த பின் மூன்று நாளாக கீரை என்று சொன்னார். பெரியவாள் சொட்டு கொடுப்பதாக மகிழ்ந்தான் பிரம்மச்சாரி. பெரியவா ருசிச்சு சாப்பிட்றதா தெரிஞ்சதால இன்னிக்கும் பண்ணினேன் என்று சொல்லிவிட்டான். அதில் பிடித்த அனர்த்தம்தான் இந்த கடும் உபவாசம். அறியாத்தனத்தால் செய்த காரியத்துக்காக அழுத பிரம்மச்சாரியிடம் சிஎஸ்வி சரி, இங்கே அழறத ரெண்டு பேருமா போய் பெரியவா கிட்ட அழுது உபவாசத்தை முடிக்கச் சொல்லி முறையிடுவோம் என்றார். ஆனால் பெரியவாள் இவர்களை அழவிடவில்லை. பிரம்மச்சாரியிடம் அன்புமயமாக சொன்னார், உங்கிட்ட என்ன தப்பப்பா, உங்கிட்ட கோச்சுண்டு நம் உபவாசம் இல்லை, எனக்கு ஜிஹ்வ சாபல்யம், அதாவது நாவு சபலம் போகலை என்கிற மாதிரி நான் நடந்துண்டா அதுக்கு என்ன நானே தண்டிச்சுண்டு தானே வேணும். மேனேஜரை பார்த்து சொன்னார், இந்த மாதிரி நான் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் தராட்டா இவன் நித்தியமும் இந்த கீரைக்காக யாரிடமாவது சொல்லி ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கும். எல்லாரும் இதை கேள்விப்பட்டு சங்கராச்சாரியாருக்கு தினமும் கீரை கேட்கறதாம் அப்படின்னு சொல்லுவா. என்னை யார் திட்டினாலும் கொட்டினாலும் பரவாயில்லை, என்னை திட்டுறவா சங்கராச்சாரியாருங்கிற பேரை சொல்லினா திட்டுவா, என்னால் பகவத்பாதாள் பேருக்கு திட்டு கிடைக்கிற மாதிரி ஆகலாமா என்று மகா பெரியவா சொன்னார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமையை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக ப ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.